அமெரிக்காவில் பெற்றோரை இழந்து தவித்த தமிழ்நாட்டு குழந்தை பஞ்சாபை தம்பதியினருக்கு தத்து கொடுக்கப்பட்ட நிலையில் 2 ஆண்டு கால சட்ட போராட்டத்திற்கு பின் குழந்தை மீட்கப்பட்டுள்ளது. குழந்தையை மீட்க உதவிய தமிழ்நாடு அரசிற்கு உறவினர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்ச்செல்வி பிரவீன்குமார் தம்பதியினர் அமெரிக்காவின் மிசிசிப்பி மாகாணத்தில் கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் தற்கொலை செய்து கொண்டனர். இந்த தம்பதியினரின் 2 வயது மகன் விஸ்வரூத்தை அமெரிக்க அரசு பஞ்சாபை சேர்ந்த ஒரு தம்பதிக்கு தத்து கொடுத்தது. இதை அறிந்த குழந்தையின் சித்தி அபிநயா உடனடியாக அமெரிக்கா சென்று குழந்தையை தத்தெடுத்த பஞ்சாபி தம்பதியினர் மீது வழக்கு தொடர்ந்தார். வழக்கை நடத்துவதற்கு அமெரிக்க தமிழ்ச் சங்கம், தமிழ் ஆர்வலர்கள் பலரும் உதவி செய்துள்ளனர். இதனிடையே அமெரிக்காவில் பெற்றோரை இழந்து தவித்த குழந்தையை மீட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்க தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க அயலக தமிழர் நல வாரிய தலைவர் கார்த்திகேய சிவசேனாதிபதிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். இதையடுத்து அயலக தமிழர் நல வாரிய பிரதிநிதிகள் அமெரிக்கா சென்று உரிய ஆவணங்களை சமர்ப்பித்தனர். அதன் அடிப்படையில் குழந்தையை உறவினர்களிடம் ஒப்படைக்க அமெரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. 2 ஆண்டு கால சட்ட போராட்டத்திற்கு பிறகு மீட்கப்பட்ட குழந்தை தமிழ்நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டது.
என் அக்காவும் மாமாவும் 2022ல் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்க மிசிசிப்பி யூஎஸில். குழந்தை வந்து யூஎஸ் கவர்மெண்ட்டு கஸ்டடிக்கு போயிட்டாங்க. இங்கேருந்து நான் போய் அவனை மீட்கிறதுக்குள்ளே குழந்தை இன்னொரு ஃபேமிலி கைக்கு போயிடுச்சு. அதனால நான் வந்து 2 இயர்ஸாக அங்கேயே இருந்து சட்ட போராட்டம் நடத்தி குழந்தைய வந்து இன்னைக்கு நான் சட்டப்பூர்வமாக வந்து இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எனக்கு வந்து இது என்னால் மட்டும் நடக்கலை, எனக்கு எல்லோரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
முதல்வர் அவர்கள் என்னை அமெரிக்கா சென்று அபிநயாவையும் குழந்தையும் சந்தித்து இந்த குடும்பத்திற்கு உடனடியாக தமிழ்நாடு அரசு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள் என்று கட்டளையிட்டார்கள். கடந்த வருடம் மார்ச் மாதம் அமெரிக்கா சென்று மிசிசிப்பி நகரத்தில் இப்பொழுது நான் குறிப்பிட்ட அனைத்து அமைப்புகளுடன் இந்திய அரசின் தூதரக அதிகாரிகளுடன் சேர்ந்து தமிழ்ச் சங்கங்கள், ஃபெட்னா போன்ற அமைப்புகளுடன் சேர்ந்து ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை ஒரு நாள் முழுவதும் நடத்தி இதற்கு தீர்வு காண்பதற்கு மிசிசிப்பி மாகாணத்தின் ஆளுநர் திரு டேட் ரிவி அவர்களுக்கும் அட்டார்னி ஜெனரலுக்கும் கடிதம் எழுதி இந்த குழந்தையை மீட்டு வருவதற்கு தமிழ்நாடு அரசு எல்லா முயற்சிகளும் எடுத்தது.
அமெரிக்காவில் மறைந்த பிரவீன்குமாருடைய பெற்றோர் சென்னை விமான நிலையத்திற்கு வந்திருந்து மீட்கப்பட்ட 2 வயது பேரனை அன்போடு வரவேற்று கண்ணீர் மல்க அரவணைத்துக் கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.